Hi friends, welcome back to our channel Double Dhamaka. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நாங்கள் இருக்கிற Building வந்து கீழே வந்து மீட்டர் ரூம் உண்டு. அங்கே வந்து பயங்கர Fire ஆயிடுச்சு. அந்த டைமில் வந்து நான் வந்து வீட்டில் இருந்தேன். என்னோடய பையன் வந்து ஸ்கூல்லேருந்து வரல. திடீர்னு லைட்லாம் ஆஃப் ஆயிடுச்சு. இது ஒரு மாதிரி சவுண்டு வந்தது. அதுக்கப்புறமா என் ஹஸ்பண்ட் வந்து கால் பண்ணாங்க. கால் பண்ணி கீழே இருந்து அந்த ஜன்னலை மட்டும் ஓப்பன் பண்ணி வை அப்படின்னு சொன்னாங்க. நானும் ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன். அப்போவுமே எனக்கு கீழே நிறைய சவுண்டு கேட்குது. எல்லோரும் ஒரு மாதிரி ஸ்க்ரீம் பண்ணுறாங்க, வெளியே வாங்கன்னு சொல்கிறாங்க. இங்கிலீஷில், ஹிந்தியில், எல்லா லாங்குவேஜ்லையும் எல்லோரும் கத்துறாங்க. அப்புறம் நான் ஹஸ்பண்ட்க்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். ஹஸ்பண்ட் சொன்னாங்க, கீழே ஃபயராக இருக்குது, ரொம்ப புகையாக இருக்குது, நீ வந்துருவியா அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் எனக்கு வந்து பயங்கர பேனிக் ஆகிட்டு, அப்புறம் நான் என்னோடய சன்னை வ சன் வர வர்ற டைம் கரெக்டாக டூ ஓ கிளாக் அவனோட வர்ற டைமு. நான் கேட்கேன் என்னோடய பையன் எங்கன்னு. ஹேடன் என் கூட இருக்கான்னு சொன்னோடனே எனக்கு ரொம்ப ஹாப்பி. அப்போ ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நீனும் மாஸ்க்கு ஏதாவது போட்டுட்டு வந்துடுன்னு. மாஸ்க்கு இப்போ போய் நான் எங்கே தேடுவேன்? மாஸ்க்கு இருக்குது, பட் எங்கே அந்த டென்ஷனில் தேடவே முடியல. ஸோ நான் ஒரு டவலை வச்சுட்டு நல்லா போயிட்டு போனால் ஸ்டெப்ஸ் வழியாக தான் போகணும். லிஃப்ட் எல்லாமே க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸ்டெப்ஸில் போயிட்டே இருக்கும். நம்ம வந்து தேர்ட் ஃப்ளோர்லேருந்து செகண்ட் ஃப்ளோர் வரைக்கும் ஒன்றும் தெரியல. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போகும்போதே பயங்கர கருப்பு கலரில் போக, கிரவுண்ட் ஃப்ளோர்லாம் போகவே முடியல. நல்லா ஒயரு மீட்டர் வந்து நிறைய ஒயரு வச்சு இதாக இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அதோட ச அதோட ஸ்மெல் வந்து பயங்கர ஹெவியான ஸ்மெல்லு. அந்த ஸ்மெல்லுக்கே நமக்கு ஏதாவது ஆயிரும். ஸோ நான் டக்குன்னு வெளியே நானும் வந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறமா நாங்கள் வந்து எங்களோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டோம். ஏன்னா அதுக்கப்புறம் தான் Fire வண்டிலாம் வந்தது. ரொம்ப நேரம் அந்த ஸ்மெல் போக டைம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே, நான், பாப்பா, ஹேடன் எல்லாருமே கிளம்பி ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டோம். அப்புறம் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் கழிச்சு தான் வந்தோம். நான் இப்போ அவன் வந் அதுக்கப்புறம் என்ன நடந்தது, அந்த கீழெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிற கிளிப்பை வந்து காமிக்கிறேன். இப்போ Kuwait la வந்து ஒரு லாஸ்ட் இயர் வந்து நாங்கள் வெக்கேஷன் இதே டைம் தான், இந்த மாதிரி ஜூனு இந்த மாதிரி மே எண்டில் தான் நாங்கள் அப்போ வந்து இந்தியாவில் வெக்கேஷனில் இருந்தோம், சென்னையில் இருந்தோம். சேம் டைம் வந்து Kuwait la வந்து ஒரு ரொம்ப மோசமான ஒரு Fire இது நடந்தது. அப்போவுமே நிறைய பேர் என்கிட்டயே என்கொயரி பண்ணியிருந்தீங்க. ஏன்னா இப்போ வந்து இங்கே வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போவுமே ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி வருது, ரொம்ப ஹீட் இருக்குது. அதனால இந்த வெயில் டைமில் வந்து இந்த மாதிரி Fire நடக்குது. ஸோ அது இல்லாமல் நம்ம நினப்பில் வருது, ரொம்ப புகை அதிகமாக இருக்குது, ஒரு பயங்கர ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டு. பட் கடவுள் இதில் எதுவுமே ஆகலை. குவைட்டு இதுவுமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து உடனே நிறைய Fire இது வந்து எல்லாமே ஓகே ஆகிட்டு. இப்போ வந்து ஆனால் என்னென்னா எங்கள் Building வந்து சுத்தமாக கரண்ட் இல்லை. ஏன்னா கீழே உள்ள மொத்தமும் எரிஞ்சிருச்சு. அந்த இடத்துல உள்ள எல்லா ஒயருமே இதாயிட்டு. ஸோ எப்போ கரண்ட் வர போகும் அப்படின்னு எங்களுக்கு தெரியல. கரண்ட் இல்லாமல் இந்த பிள்ளைங்களை வச்சு எப்படி பார்க்க போகிறோங்கிறது தான் தெரியும். என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க ரெண்டு நாள் கிட்ட ஆகும்னு.
என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. ஸோ
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஒரு டூ ஹவர்ஸ் அப்புறம் எங்கள் பில்டிங்க்கு வந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா கீழே தரையில் எல்லாமே நல்லா வெள்ளை வெள்ளை பவுடராக கிடந்தது. ஏன்னா தண்ணி ஊற்றி அடிக்க முடியாதான், மீட்டர் பார்த்தீங்களா கரண்ட்டில் அடிக்க முடியாதுன்னு சொல்லி அந்த ஆக்சிஜன் சிலிண்டரில் ஏதோ பவுடர் தான் போட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதுதான் எங்கள் மீட்டர் ரூம். பார்த்தீங்கன்னா கருப்பாக தெரியும். உள்ளே உள்ளதெல்லாமே எரிஞ்சு வெளியே வர வந்து வர ஆரம்பிச்சிருக்கு, கருப்படிச்சிருக்கு. எல்லாம் ஒயரு அந்த பக்கம் எல்லாமே பாக்ஸஸ், ஒவ்வொரு ஃப்ளாட்டுக்குள்ள பாக்ஸு தனித்தனியாக, அது எல்லாமே நமக்கு வந்து ஸ்பாயில் ஆகிட்டு இது எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பக்கத்துலேயே ஒருத்தவங்க வந்து தங்கியிருக்காங்க இதுக்கு அடுத்தது. ஸோ இம்மீடியட்டாக நோட்டீஸ் பண்ணி நமக்கு வந்து சொல்லிட்டாங்க. அதனால தான் இது வந்து பெரிய அளவில் வந்து ஆகாமல் இம்மீடியட்டாக நம்ம வந்து கண்டுபிடிச்சிட்டோம் அந்த ஸ்மெல்லை வச்சு. இப்போ நம்ம வந்து மூணு மாடி ஏறி இறங்கணும். ஹஸ்பண்ட் வந்து இப்போ ஃப்ளாட்டு பார்க்கும்போதே கொஞ்சம் சீக்கிரம் பக்கத்தில் வர்ற ஃப்ளாட்டாக பார்ப்பாங்க. அதாவது first floor, second floor, third ஃப்ளோருன்னு. ஏன்னா சம்டைம்ஸ் இப்படி தான் ஆகும். நமக்கு லிஃப்ட்டுமே ஏதாவது ப்ராப்ளம் வந்துன்னா நம்ம ஸ்டெப்ஸில் நடக்கணும்னா எப்படி செவன்த் எயித்து ஃப்ளோரில் எப்படி நடக்கிறது? எங்களோட ஃப்ளோ இதுலேயே எயிட் ஃப்ளோர் இருக்குது. எட்டு வர நம்மளால் நடக்க முடியாதுல்ல, நமக்கு மூணு தான். ஸோ நம்ம வந்து இப்படி தான் வரும்போது வந்துமே ஸ்மெல் இருந்தது. பட் எல்லாமே ஓகே தான். பட் நாங்கள் வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரத்துலேயே கீழே வந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நைட்டுக்குள்ளே வரும், மிட் நைட்டாவது வர நாங்கள் ட்ரை பண்ணுதோம் நாங்கள். ஏன்னா தண்ணி, அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரிட்ஜில் இருக்க திங்ஸு, இந்த ரெண்டையுமே பற்றி நம்ம யோசிக்கணும். மற்றபடி வேறு எல்லாத்தையும் வச்சு இது பண்ணிடலாம். பாப்பாவை தூங்க வைக்க ட்ரை பண்ணால் அவங்கெல்லாம் தூங்க ரெடியாக இல்லை. அப்புறம் ஈவினிங் வரைக்குமே அந்த நல்லா சன்லைட்டு சம்மர் பார்த்திங்களா, அதனால் நான் வந்து ஓரளவு வீட்டில் இருக்க வேலையை கொஞ்சம் வந்து முடிச்சிட்டேன். பிள்ளைங்களை வச்சுட்டே, பிள்ளைங்க அண்ணன் அண்ணனும் தங்கச்சியும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதில் ஓரளவு விளா முடிச்சிட்டேன். ஏன்னா அடுத்த நாள் ஹெரனுக்கு ஸ்கூல் இருக்குது, எக்ஸாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ லீவ் எடுக்க முடியாது. நாங்கள் ஒரு டென் தேர்ட்டி போல் வீட்டுக்கு வந்தோம். ஏன்னா அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போகணும். பிள்ளைங்க வந்து எப்படியும் படுத்து தூங்கிடுவாங்க, நல்லா விளையாட விட்டாச்சு அப்படின்ட்டு எப்படினாலும் மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தா சர்ப்ரைஸாக கரண்ட் வந்துருந்து. செம்ம ஹாப்பி. அதை வச்சு மேனேஜ் பண்ணிட்டோம். அவங்களும் ஏதோ ஓரளவு கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி ஓட்டி விட்டுட்டாங்க கரண்ட்டை. அதுக்கப்புறமா அடுத்த நாள் வந்து கரண்ட்டு கட் பண்ணிவிட்டு மெயின் ஒயர் ஏதோ மாத்துறேன்னு சொன்னாங்க. ஸோ ஹஸ்பண்ட் வந்து திரும்பவும் ஃப்ரெண்டு வீட்டில் விட்றேன் அப்படின்னு சொன்னாங்களா, அதனால நான் பையன்லாம் கிளம்பிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் வெளியே ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான், ஏன்னா ஹெடன் ஸ்கூல்லாம் போயிட்டு வந்து அப்படின்னு தான் போகிறோம். ஆஃப்டர்நூனுக்கு மேலே இம்மிடியட்டாக ஒரு சாண்ட் ஸ்டோம் மாதிரி இருக்குது. இப்படி தான் எப்போ இந்த மண்ணு காற்று கிளம்பி வரும்னே தெரியாது. ஆக்சுவலாக நம்ம வீட்டில் ஃபயர் ஆனதுக்கு அப்புறமே இங்கே வந்து Kuwait ல வந்து ஒரு இடத்துல கொஞ்சம் மோசமாக திரும்பவும் ஒரு Fire Accident நடந்தது. அதில் வந்து ஆறு பேர்கிட்ட நமக்கு இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கங்கே நடந்துகிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் Kuwait ல இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப சேஃபாக இருங்க. நம்மளை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அது முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேக்கில் நம்மளோட பாஸ்போர்ட்டு, அதுக்கப்புறம் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எல்லாமே எடுத்து கொஞ்சம் சேஃபாக வச்சுக்கோங்க. எதுவும் எமர்ஜென்சியாக ஆச்சுன்னா அந்த ஒரு பேக் மட்டும் எடுத்துகிட்டு வந்தால் வெளியே போதும். நம்மளோட சேஃப்டிக்கு நம்ம தான் எல்லாமே பண்ணணும்.
உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது டிப்ஸ் இருந்தாலும் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா மற்ற எல்லோரும் ரீட் பண்ணுவாங்க. நானுமே அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனலில் நிறைய பேர் Kuwait லேருந்து பார்க்காங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது நியர்பையில் ஏதாவது இன்சிடென்ட் நடந்தது, பட் நாங்கள் இந்த மாதிரிலாம் ப்ரிகாஷன் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஈவினிங் வந்து நம்ம லேப்டாப் ஒன்று வாங்கினோன்னா அது வந்து நாங்கள் சாஃப்ட்வேர்லாம் அப்லோட் பண்ணும்போது கொஞ்சம் ப்ராப்பராக நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணலை. அந்த சாஃப்ட்வேரை வந்து எடுத்துக்கிட மாட்டேன்னு சொல்லிச்சு. ஸோ நம்ம பக்கத்தில் இருக்க சேம் எந்த கடையில் வாங்கினோமோ அதே எக்ஸைட்டில் போய் கொடுத்து என்ன தான் ப்ராப்ளம்னு பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கையோடு கிளம்பி வந்துட்டோம். லேப்டாப் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம எந்த மாடல் செலக்ட் பண்ணுறோமோ அதோட நியூ பீஸை நமக்கு அவங்க ஓப்பன்லாம் பண்ணி பார்க்காம அப்படியே கொண்டு வந்து நம்மள்கிட்ட தந்துடுறாங்க. ஸோ நம்ம சேம் டேயே அன்பாக்ஸ் பண்ணி சாஃப்ட்வேர் அப்லோட் பண்ணும்போது தான் நமக்கு இந்த ப்ராப்ளம் காமிச்சிது. ஸோ நம்ம பெட்டர் வந்து ஒரு டைம் அவங்கக்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டோன்னா ஓகே ஆயிரும் அப்படின்னு அவங்க வந்து சாஃப்ட்வேர்லாம் அப்கிரேட் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணாங்க. பட் அது வந்து பிளிங்க் ஆகிட்டே தான் இருந்தது. ஸோ எங்களுக்கு வந்து நியூ லேப்டாப்பே கொடுத்துட்டாங்க. நம்மளோட ஓல்டு லேப்டாப் சரிப்படாது அப்படின்னு சொல்லி டெக்னீஷியன் வந்து ஓகே பண்ணி கொடுத்துட்டாங்களா, அதனால நமக்கு நியூவே கிடச்சிடுச்சு. பட் இதுக்காக நாங்கள் more than two hours wait பண்ணோம். இதனால தான் நம்ம வந்து யாருக்கும் Kuwait லேருந்து லேப்டாப்லாம் வாங்கி கொடுக்கறதில்ல. அப்படியே வாங்கிட்டு போனாலும் நம்ம வந்து செக் பண்ணிட்டு தான் சாஃப்ட்வேர் எல்லாம் அப்லோட் பண்ணிட்டு தான் நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்குறது. ஏன்னா இல்லைன்னா ஏதாவது ப்ராப்ளம் வந்துடும், அப்புறம் அவங்க நம்ம மேலே கோவப்படுவாங்க. அதே மாதிரி ஏர்போர்ட்லேயும் லேப்டாப் கண்டிப்பாக ஓப்பன் பண்ணி காமிக்கணும். நிறைய புது லேப்டாப் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு எலக்ட்ரானிக்ஸுக்குமே கொஞ்சம் நிறைய ரூல்ஸ் உண்டு. ஸோ இப்படி இங்கே Kuwait லேருந்து பொருள் எடுத்துகிட்டு இந்தியா வர்றதுலேயும் பற்பல ரூல்ஸ்லாம் உண்டு. அதெல்லாம் பார்த்து தான் ஒவ்வொரு டைமும் நம்ம லக்கேஜை பேக் பண்ணுவோம். இந்தியா வர்றோன்னு ஹாப்பி இருந்தாலும் லக்கேஜை பேக் பண்ணி கொண்டு வர்ற கஷ்டம் இருக்கே, அது பயங்கர கஷ்டம். பட் இந்த டைம் எங்களுக்கு வந்து லக்கேஜ் பேக் பண்ணுற வேலை கிடையாது. நம்ம சம்மர் வெக்கேஷனுக்கு இந்தியா போகல, ஸோ நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. ஒரு டூ டேஸ் vlog உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இனிமேல் நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்கிங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.